நியூ இயர் அப்போ தீர்மானம் எடுக்கிறவங்க 92% பேர் தோத்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. எப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு 3 மாதத்தில் உங்களுக்கு மெயின் எக்ஸாம்ஸ் வரப்போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இத்தனை நாள் 6 o'clock எந்திரிச்சிருப்பீங்க, இனிமேல் நான் ஒரு 5 o'clock எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. 5 o'clockலேருந்து ஒரு 1 hour இல்லை 2 hours நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பீங்க. அல்லது ஜிம்முக்கு போகணுன்ட்டு கூட பிளான் பண்ணியிருப்பீங்க. அல்லது கரியர் க்ரோத்துக்கு நான் வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த பிளான் எல்லாமே ஓகே தான். பட் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் டெய்லி 6 o'clock or 7 o'clock எந்திரிக்கிறீங்க, சடனாக நீங்கள் 5 o'clock எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 1 or 2 days உங்களால் எந்திரிக்க முடியும். பட் தேர்ட் டே என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் உடம்பு ஒத்துழைக்காது. மேபி உங்களுக்கு உடம்பு வலி வரலாம், அல்லது ஒரு சிலருக்கு ரொம்ப வீக்காக இருந்தாங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா மூளை என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருக்கீங்க, அதே தான் மூளை மறுபடியும் எதிர்பார்க்கும், இப்படியே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை உங்களால் சடனாக, இப்போ நீங்கள் ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்க இல்லை ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு சடனாக ஒரு இடத்துல ஒரு லொக்கேஷனில் அவங்க ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே அவங்க பிரேக் அடிச்சுட்டு வரணும். மேபி அவங்க அதை விட வேகமாக வந்துட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு 200 மீட்டர்ஸ் முன்னாடி இருந்தே பிரேக் அடிக்கணும். அப்போ தான் அந்த பிளேஸில் போய் ஸ்டாப் பண்ண முடியும். அதுக்கு பதிலாக அவங்க சடன் பிரேக் அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பஸ்ஸோ இல்லை காரோ கவிழ்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்பும், நீங்கள் சடனாக ஒரு சேஞ்ச் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உடம்பு வந்து ஒத்துழைக்காது. ஸோ அது எப்படி நம்ம வந்து நம்ம உடம்பை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து வார்ம் அப். வார்ம் அப்னா என்ன அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னா ஜிம்முக்கு போன உடனே உங்களுக்கு எடுத்தோடனே வெயிட் லிஃப்டிங்லாம் கையில் கொடுத்துட மாட்டாங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முதல்ல ஒரு வார்ம் அப் பண்ண வைப்பாங்க, சின்ன சின்னசாக ஒரு எக்ஸசைஸ் பண்ண வைப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வார்ம் அப் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அடுத்து வந்து மைக்ரோ பிளானிங். மைக்ரோ பிளானிங்க்கு முன்னாடி மைக்ரோ பிளானிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ டெய்லி நீங்கள் 6 o'clock எந்திரிக்கிறீங்க அப்படின்னா நாளையிலேருந்து ஒரு 2 டேஸ்க்கு நீங்கள் ஒரு 5:45க்கு எந்திரிக்கணும். அதுக்கு அடுத்து ஒரு 1 டே ரெஸ்ட். ஸோ அடுத்து மூணாவது நாள் என்ன பண்ணணும், இல்லை நாலாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5:30. ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மட்டும்தான் 6 மறுபடியும் அந்த 5 o'clock reach பண்ண முடியும். அதே மாதிரி தான் படிக்கிறதும். நீங்கள் இன்றைக்கி படிக்கிறீங்க அப்படின்னா 4 hours plan பண்ணியிருக்கீங்களா, 2 hours plan பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஜஸ்ட்டு எழுந்திரிச்சு புக்கை ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் படித்தா போதும். அது வந்து ஒரு 2-3 டேஸ். அதுக்கப்புறம் 4th day rest. அதுக்கப்புறம் மறுபடியும் 5th டேலேருந்து 10 மினிட்ஸுங்கிறத 20 மினிட்ஸாக மாற்றணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு 15 டேஸ் இல்லை 20 டேஸ்க்குள்ளே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி, யூஸ்வலாக நம்ம ஹியூமன் ஹெல்த் பாடி படி நீங்கள் 21 டேஸ் நீங்கள் அந்த ஹேபிட் 21 டேஸ்க்குள்ளே நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 21 டேஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து ஹேபிட்டாகவே மாறிடும். ஸோ இது அதுக்கு அடுத்தது இன்னும் மூணாவது ஒரு முக்கியமான ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தை வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும். ஓகே, நம்ம இன்றைக்கி கரெக்டாக இருக்குமா? உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா, புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் உங்கள் ஹெல்த்துக்கு வந்து எந்த இஷ்யூவும் வரக்கூடாது. அதனால் ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு 3 டேஸ்க்கும் 4 டேஸ்க்கும் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பாடிக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும். ஸோ எந்த ஒரு விஷயமும் ஒரே நாளில் கண்டிப்பாக மாறிடாது. அந்த ஒரு நாளில் மாறினா கண்டிப்பாக உங்களுக்கு கான்சிக்வன்சஸ் நிறைய இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள்.